வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, navamsam பற்றிய ஒரு சில விளக்கங்கள் அப்படின்றது தான். ஸோ என்ன அப்படின்னா, இது வந்து என்னுடைய ஒரு புரிதலையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ஸோ navamsam என்பது என்ன? ஒரு ராசி கட்டத்தை நான், இது ராசி கட்டம், ஒரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாவகம், ஓகே, இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாவகத்தை ஒன்பதாக பிரித்து போடுவதுதான் navamsam. ஒரு உதாரணத்துக்கு இந்த பாவகத்தை எடுத்தோம்னா, இந்த பாவகம்ன்றது ஒரு முப்பது டிகிரி கொண்ட பாவகம். அதை ஒன்பதாக பிரித்து அப்படின்றதை காட்டிலும் இதை ஒன்பதாக எப்படி பிரிக்கிறாங்க? ஒரு பாவகத்துக்குள்ள ஒன்பது பாதங்கள் இருக்கு, நட்சத்திர பாதங்கள் இருக்கு, ஒன்பது நட்சத்திர பாதங்கள் உள்ளன. இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை பிரித்து ஒரு கிரகம், உதாரணத்திற்கு அஸ்வினி நட்சத்திரம், இந்த இடத்துல என்ன இருக்கு? இந்த பாவகத்தில் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு நட்சத்திரம், மூணு மூணு கிரகத்தோடைய நட்சத்திர பாதங்கள். அது மொத்தம் ஒன்பது. அஸ்வினிக்கு நாலு, பரணிக்கு நாலு, கிருத்திகைக்கு ஒன்று அப்படின்ற ஒன்பது பாதம். அந்த ஒன்பது பாதத்தை அப்படியே பிரிக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு ஒரு கிரகம் குரு ராசி கட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு. அதே குரு இங்கே இருக்கும் நவாம்சத்தில். இதுக்கு பேர் வர்க்கோத்தமம் அப்படின்னு பேர். வர்க்கோத்தமம் அப்படின்றதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரோஹிணி ரெண்டாம் பாதம், புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம் மற்றும் மூணாம் பாதம், அதுக்கப்புறம் வந்து உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மற்றும் ரெண்டாம் பாதம், சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதம். இதெல்லாம் வந்து வர்க்கோத்தம பாதங்கள். நான் வேணால் இந்த சார்ட் இங்கே போடுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வர்க்கோத்தம பா இது. அப்போ அது வர்க்கோத்தமம்னா என்ன? கிரகங்கள் ராசி கட்டத்தில் எங்கே இருக்கோ நவாம்சத்துலேயும் அதே இடத்துல இருக்கும்.
இதுதான் ஃபஸ்ட் இது. ஸோ நவாம்சத்தில் இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு பேசிக் புரிஞ்சுன்னா ஒன் ஒரு பாவகத்தை ஒன்பதாக பிரிப்பது தான் நவாம்சம். ஒரே ஒரு பாவகம், அந்த பாவகத்தை அது ந அந்த பாவகத்தின் உள் இருக்கும் நட்சத்திர பாதங்களில் அந்த கிரகம் எங்கே அமர்ந்திருக்கோ அதை விரிவுபடுத்தி ஒன்பதாக பிரித்து போடுவது தான் இங்கே நவாம்சம். ஸோ அப்போ பேசிக்காக நட்சத்திரம் தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து நட்சத்திரத்தை இதுக்கு தான் எடுத்துப்பேன் அதுக்கு தான் எடுத்துப்பேன் அப்படின்றது கிடையாது. நட்சத்திரம் தேவை, சரியா? ஸோ அப்போது நட்சத்திரம் தேவை, அதுக்குள்ளே இருக்கிற சார அமைப்புகள், அந்த கிரகத்து அமர்ந்திருக்க சாரத்தை கொடுத்துரு அதுவும் தேவை அப்படின்றத எடுத்துக்கங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நவாம்சத்தில் ஆட்சி, உச்சம், பார்வை இதெல்லாம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா மூல நூல் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரப்படி எல்லாமே உண்டு. நவாம்சத்தில் ஆட்சி, உச்சம், அங்கே வந்து ஸ்தானபலம், அதுக்கப்புறமா வந்து பார்வை உண்டா அப்படின்றதுல எனக்கு இன்னும் பரிபூர்ணமாக வரல. ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு நான் பார்வை எடுக்கிறேன். ஆனால் அதுக்காக பலனுக்காக இல்லை வேறு விதத்துக்காக நான் எடுக்கிறேன். அது it is immaterial now, okay. ஆனால் ஆட்சி உண்டு, உச்சம் உண்டு, எல்லாமே உண்டு. இது இதை எப்படி புரிந்து கொள்வது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் மட்டும் கொடுக்குறேன். இப்போது ஒரு ஒரு லக்னம் எடுத்துப்போம். ஓகே, ஏதோ ஒரு லக்னம். நான் இதை ஏற்கனவே ஒரு இடத்துல விளக்கியிருக்கேன். என்னுடைய லக்னம் மற்றும் Lagnathipathy அப்படின்ற இடத்துல குணாதிசயங்களுக்கு ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு லக்னத்தை குரு பார்க்குதுன்னு வச்சுப்போம். ஒரு லக்னத்தை குரு பார்க்குது அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம வந்து வச்சுப்போம். நவாம்சத்தில் அதே லக்ன முனை கும்ப லக்னம் கும்ப லக்னமாக விழுதுன்னு வச்சுப்போம். ஒரு உங்களுடைய ராசி கட்டத்தில் ஒரு உங்கள் லக்னத்தை குரு பார்க்குது. நவாம்சத்தில் அதே லக்ன முனை வந்து உங்களுக்கு கும்பமாக விழுதுன்னு வச்சுப்போம். அந்த கும்பத்தில் சனி அமர்ந்திருக்கார், அந்த இடத்துல இருக்கார். லக்னமாக விழுதுன்னா ஜா ராசி கட்டம் படி நீங்கள் குரு உங்கள் லக்னத்தை பார்க்கறதுனால பறந்து விரிந்த மனது உடையவர் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறான பலனாக போகும் உங்கள் குணாதிசயத்தில். அந்த இடத்துல வந்து அவருக்கு கொஞ்சம் அந்த ஜாதகருக்கு அல்ல அந்த ஜாதகிக்கு கொஞ்சம் சுயநலம் மிக்க ஜாதகராகவே இருப்பார். அப்போ நவாம்சம் உங்களுடைய உள் மனதில் உள்ள எண்ணங்களை குணாதிசயத்தை வெளிப்படுத்தும் அமைப்புகளாக நவாம்சம் செயல்படும் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவாம்சத்தில் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆறு வீடுகளும் புஷ்கர நவாம்சம் அப்படின்ற ஒரு அடிப்படைக்குள்ளே வரும்.
அதாவது என்னன்னா ரொம்ப சிம்பிள், இயற்கை சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன் மற்றும் இவருடைய வீடு புதனுடைய வீடு, அதாவது கட்டுக்கு ஏற்பட்ட மாதிரி சுபராக கன்சிடர் பண்ணி அவங்க வீடெல்லாம் புஷ்கர நவாம்சம். இதில் அமர்ந்த கிரகங்கள் நல்லதை செய்யும் அப்படின்றது ஒரு இயற்கையான ஒரு சாஸ்திர அமைப்புகள். அது வந்து நல்லா இருக்கு அந்த கிரகம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது இந்த இடத்தில் உதாரணத்திற்கு சுக்கிரன் ராசி கட்டத்தில் இங்கே இருக்கார், அதே சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார், நான் இங்கே தான் சுக்கிரன் இருப்பார். ஸோ இந்த கிரகம் நீங்கள் நீச்சம்னு கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ வர்க்கோத்தமமான பிளானட்டு ஒரு விதமான ஒரு ஸ்தான ப ஒரு பலத்தை பெறுகிறார், அவர் நீச்சம்னு கன்சிடர், இதை வந்து இந்த இடத்துல நீச்சம்னு நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பேசிக்காகவே ஒரு புஷ்கர நவாம்சத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு உதாரணத்திற்கு உங்களுக்கு உதாரணம் மட்டும்தான் சொல்கிறேன். இப்படி இருக்கு, இங்கே எங்கே வேணாலும் சுக்கிரன் போட்டுக்கோங்க, நீச்சமாக போடணுன்ற அவசியம் இல்லை, நீச்சமாக போடணுன்ற அவசியம் இல்லை. எங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல சுக்கிரனை போட்டுக்கோங்க. நவாம்சத்தில் சுக்கிரன், புதன், ராகு மூணு பேரும் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்புன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாம் வீடு பதினோராம் வீடுடைய பலத்தை பொறுத்து அமைப்புகளுக்குள்ள போகணும். உதாரணத்திற்கு இந்த இடத்துல சுக்கிரன் இங்கேயே இருக்கார், ராகுவோடைய சதய நட்சத்திரத்தில் இருக்கார், சாரி ராகுவோடைய சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே வந்து ப்ராப்ளம் கொடுப்பார். இப்போ நம்ம இங்கே நம்ம எப்படி தெரியுமா எடுப்போம், இந்த இடத்துல சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு அவயோகர், அதனால் பிரச்சனையை பண்ணார் அப்படின்னு எடுப்போம். அது தவறான அணுகுமுறை. அவர் அவயோகர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு லக்னத்துக்கு தான் அவயோகர், ராசிக்கு ராஜயோகர் ஆயிடுவார். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் வந்து கொடுக்கவும் முடியாது கெடுக்கவும் முடியாதுன்னு ஒரு நிலைமையில வந்து உக்காந்துருவார். ஸோ நான் ஒரு பேசிக்கு தான் போடுறேன். அப்போ இந்த இடத்தில் ஏன் அப்படின்னா உங்களுடைய புதன், உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியான புதனும் சுக்கிரனும் ராகுவோடைய பிடியில் இங்கே நவாம்சத்தில் இருப்பதனால் இங்கே முதல் வாழ்க்கை அமைப்புகளில் ஒரு பாதிப்பை கொடுக்கும். புதன் தசை வந்தாலும் கொடுக்கும், சுக்கிர தசை வந்தாலும் கொடுக்கும், ராகு தசை வந்தாலும் கொடுக்கும்.
இது முதல் திருமணம் ஒரு ஒரு பாதிப்பை அடைந்து, ஒரு உதாரணத்திற்கு சுக்கிரன் இங்கேயே இல்லைப்பா, இங்கே இருக்காருன்னு வச்சுப்போம். பதினோராம் வீடு நியூட்ரலான வீடு தானே, இங்கே இருக்காருன்னு வச்சுப்போம். கண்டிப்பாக இப்போவும் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நவாம்சத்தோடைய தேவை புரியுதுங்களா உங்களுக்கு? இது இந்த இடத்துல புஷ்கர நவாம்சத்தில் சுப வீட்டில் ராகுவோட இருக்காரேன்னு நினைக்காதீங்க, ராகுவோட இருக்காரேன்னு நினைக்காதீங்க. இதைத்தான் இந்த இந்த கான்செப்டை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அப்போ இங்கே என்ன தேவை என்ன தேவையில்லை ஒரு உதாரணத்திற்கு. ஸோ அப்போது இது இது ஒரு உதாரணம் பார்த்தீங்களா? இதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி நீச்சமாக இருக்கார். ஆமாம், அவர் நீச்சமாக இருக்கார், இங்கே இருக்கார். கண்டிப்பாக சனி தசை அப்படின்னும் பொழுது உடனே நம்ம இங்கே இங்கே நம்ம என்ன எடுப்போம் அப்படின்னா, இந்த இடத்துல சனி தசை பாவத்துவம் அப்படின்னு எடுப்போம். ஆனால் இயல்பாக சனி வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். நான் சொல்கிற புரியுதா? அது பாவத்துவம்னு எடுக்காதீங்க. லக்னப்படியும் அவர் நீச்சமாயிட்டார் மற்றும் நவாம்சப்படியும் நீச்ச அமைப்பில் இருக்காருன்னு பாவத்துவம் அப்படின்னு எடுங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா புரியும். நீங்கள் jothidam பார்க்க பார்க்க தான் நவாம்சத்தோடைய முக்கியத்துவம் ஒரு சில சமயத்தில் தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை வருஷம் முன்னாடி வரைக்கும், ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா நானும் நவாம்சத்தில் இந்த நாலு கட்டம் ஆறு கட்டத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ரெண்டு அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது ஆரம்ப காலத்தில் நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் எல்லாம் பார்த்தேன். இடைப்பட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வெறும் நவாம்சத்தில் இதை மட்டும் பார்த்தா போதும்னு நினச்சேன். இல்லை, அது சரியாக வரல. அப்புறம் லாஸ்ட் ரெண்டரை வருஷமாக இப்போ நான் என்ன நானே திருப்பி மறுபடியும் திருத்திக்கிட்டு பேக் டு the square ஒன்னுக்கு வந்துட்டேன். இல்லை, navamsam கண்டிப்பாக தேவை. ஏன்னா அதை வந்து ஜாதகத்தை கணிக்காத நம்மளுடைய தவறாக தான் இருக்குமே தவிர, ஒரு மெத்தடில் போயிட்டீங்க, இந்த மெத்தடு தான் கரெக்டு நம்ம இருப்போம். ஆனால் அந்த மெத்தடு கரெக்டாக தான் இருக்குன்றது எதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு பலன் சொல்கிறீங்க. இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருக்கார். நவாம்சத்தில் சுக்கிரன் புதன் ராகு இப்படி இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், இப்படி இருக்கார். இந்த இடத்தில் அவயோக தசை நடந்ததுனால் உனக்கு வந்து முதல் திருமணம் போச்சுன்னு சொன்னால் அது எவ்வளவு அபத்தமோ அதுதான் அபத்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த இடத்தில் ஏன்னா இப்போ எந்த மாதிரினா மிக முக்கியமாக நமக்கு என்ன தேவை அப்படின்னா நவ ராசி கட்டத்தையும் எடுத்துக்கணும், நவாம்சத்தையும் எடுத்துக்கணும். ராசிக்கு ரா லக் ராசியில் ரா லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும், அதுக்கப்புறம் நவாம்சத்தை கூட சேர்த்துக்கணும். எல்லாமே காமனாக பார்க்கணும். வேணும்னா ராசி கட்டத்தை எடுத்துக்கிறதும் வேணும்னா நவாம்சத்தை கட்டத்தை எடுத்துக்கிறதும் தவறான அணுகுமுறை. ஒரு உதாரணத்துக்கு தான், மறுபடியும் ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்தில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அவர் இல்லை, அவர் இல்லை அந்த இடத்துல. மாறுதலாக அவர் ரெண்டாம் பாதத்துக்கு போயிட்டார். அப்போ சனி என்ன பண்ணுவார்? இந்த இடத்தில் வந்து விடுவார். நவாம்சத்தில் இந்த இடத்துல வந்துடுவார். சனி இந்த இடத்துல வந்துடுவார். இந்த இடத்தில் ஒரு உதாரணத்திற்கு ராகுவோட இருக்கார், ராகுவோட இருக்கார். இந்த சனி தசை ராசி கட்டத்தில் நீச்சமானதுனால போட்டு கெடுக்குது அப்படின்னு நம்ம பலன் சொல்லுவோம். அது தவறு. இந்த இடத்தில் அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நவாம்சத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் ராகுவோட இருக்கிறதுனால கெடுத்துருச்சு அப்படின்னு பலன் சொல்லுவோம். அது தவறான அணுகுமுறை. பொதுவாகவே இந்த சனி தசை கெடுக்கும். மாறுதலாக இந்த இடத்தில் ராகுவுடன் சனி இல்லை, சுக்கிரனுடன் இருக்கார். நவாம்ச ராசி கட்டத்தில் நீச்சமாக இருக்கார், நவாம்சத்தில் சுக்கிரனோட இருக்கார். இந்த சனி தசை எக்ஸலண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். மற்ற மற்ற கிரகங்களை வச்சு இது ஒரு இந்த சனி தசை எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணத்துக்கு பை டிஃபால்ட்டாக இந்த சனிக்கு மற்ற கிரகங்கள் எல்லாம் மட்டமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. சனி தசை கெடுக்க தான் கெடுக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவீடு ஒன்று இருக்குது. எனக்கு சார், எனக்கு சனி லக்னத்துக்கு மீன லக்னமாகி ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்குது சார், நவாம்சத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்குது சார், ஆனால் நான் படாத பாடு படுறேன் சார், நான் எனக்கு கஷ்டமாக இருக்குது சார். சார் உங்கள் பேசிக் ராசி கட்டத்திலே கிரக அமைப்புகள் சரியாக இல்லைன்னு அர்த்தம். ஒரு பலன் எடுப்பதற்கு பன்னெண்டு பாவகமும் ஒன்பது கிரகங்களும் முக்கியம். நம்ம ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பலன் எடுக்க முடியாது. இப்போதான் நவாம்சத்தில் ரெண்டாவது போடுறோம். ஒரு உதாரணத்துக்கு இங்கேயே சுக்கிரன் சேர்ந்துருக்கு, இங்கேயே சுக்கிரன் சேர்ந்துருக்கு, புதனும் சேர்ந்துருக்கு. சுக்கிரன் புதன் மூணு பேரும் சேர்ந்துருக்காங்க, இந்த இடத்துல சேர்ந்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் வச்சுக்கிறோம், இந்த இடத்துல சேர்ந்துருக்காங்க. இப்படி போட்டால் கூட ஒரு பிரச்சனை வரும், வேற ஒரு பிரச்சனை இந்த இடத்துல வரும். ஒரு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள் சி, என்னை பொறுத்த மட்டும் என் என்னுடைய தேவைக்காக ஒரு உதாரண ஜாதகத்தை என்னால் குக்கப் பண்ண முடியாது. இப்படி இருந்தால் அப்படி இருந்தால்னு உண்மையான ஜாதகத்தை வச்சு வேணால் ஒரு நாள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னால் உதாரண ஜாதகத்தை இப்போ ஒரு எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஜாதகத்தை குக்கப் பண்ணி போட்டு அதுக்கு ஒரு பலன் சொல்லி அதை நீங்கள் இங்கே ஆமாசாமி போடணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ பேசிக்காக அதை புரிஞ்சுக்கோங்க. நவாம்சம் எதுக்கு தேவை? நவாம்சத்தில் ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமம் கண்டிப்பாக தேவை. நவாம்சத்தில் லக்னம் கண்டிப்பாக தேவை. உங்கள் குணாதிசயத்தை புரிந்து கொள்ள லக்னம் தேவை. நான் சொன்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். லக்னத்தை உங்களுடைய ராசி கட்டத்தை நிர்ணயம் செய்யும்போது நவாம்சத்தில் அந்த கிரகம் எந்தமான பலத்தில் இருக்கின்றதை வைத்து கொண்டு நிர்ணயம் செய்யுங்கள். ராசி கட்டத்தில் ஒரு உதாரணத்திற்கு ராசி கட்டத்தில் செவ்வாய் உச்சம், திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்குது. ராசி கட்டத்தில் லக்ன எந்த ஏதாவது ஒரு லக்னம் போட்டுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த லக்னம் போட்டுக்கோங்க. Lagnathipathy மேஷ லக்னம், Lagnathipathy செவ்வாய் உச்சமாக திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்குது. ராசி கட்டத்தில் எங்கே வரும்? சந்திரன் இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலில் இந்த இடத்துல செவ்வாய் ராசி நவாம்சத்தில் நீச்சம் அப்படின்ற அமைப்பு இருக்கும். நீச்சம் அப்படின்னு வரும். இந்த இடத்தில் செவ்வாய் தசை, இந்த செவ்வாய்க்கு கிடைக்கப்பெற்ற மற்ற தொடர்புகளை பொறுத்து இது எட்டாம் அதிபதியாக செயல்பட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அப்போ எட்டாம் அதிபதியாக செயல் உடல் ரீதியான பிணிகளை கொடுக்கும், திடீர்னு கொடுக்கும். ஏன்டா கொடுக்குதுன்னு தெரியாது. நமக்கு தான் செவ்வாய் உச்சமாச்சே லக்னம். இந்த இடத்தில்தான் லக்னம் பாபத்துவம் செவ்வாயுடைய பார்வையில் இருக்குன்னு நம்ம நினைப்போம். அது கிடையாது காரணம். இங்கே உண்மையான காரணம் செவ்வாய் நீச்சம் இந்த இடத்தில். அதைத்தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் அந்த அமைப்புகளுக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு சில தொடர்புகள், ஒரு சில அமைப்புகள். ஒருவேளை இதே லக்ன இந்த மாதிரியான லக்னத்தை எடுத்துப்போம். ஒரு உதாரணத்திற்கு இப்படியே எடுத்துப்போம். சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, இல்லை வேண்டாம். ம் சுக்கிரன் நீச்சம், நீச்சமாகி இந்த இடத்துல சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்குது. அப்போ இங்கே என்ன, சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சுக்கிரன் இங்கேயே இருக்கும், வர்க்கோத்தமமாக இருக்கும். Lagnathipathy நீச்சம் அப்படின்ற பேசிஸில் இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுவோம், என்ன சொல்லுவோம், பலன் சொல்லுவோம். நான் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனுக்கு சொல்கிறேன். லக்னத்திற்கும் சுக்கிரன் நீச்சம், நவாம்சத்திலும் நீச்சம். இந்த இடத்தில் கண்டிப்பாக சுக்கிரன் ஒரு உடல் ரீதியான பிணிகளையும் பிரச்சனைகளையும் தருவார். எப்போ? சுக்கிர தசையில் தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ராசி கட்டத்தில் இதுக்கு கிடைக்கப்பெற்ற தொடர்புகள் என்னென்னன்றதை அடுத்ததையும் நீங்கள் பார்த்துடணும். ஒரு கேஜ் பண்ணணும், ஃபவுண்டேஷனை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஒரு ஜாதக பலன் எடுக்கிறோன்னா லக்னம், ராசி, அதுக்கப்புறம் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரகத்திற்கு கிடைக்கப்பெற்ற தொடர்புகள் எப்படி இருக்குது, அந்தந்த பாவகங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு லேயர் பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஒரு பலன் சொல்லணும். எடுத்த உடனே ஒரு லக்னத்துக்கு மட்டும் வச்சு நீங்கள் பலன் சொல்கிறது தவறாக முடிந்துவிடும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நவாம்சத்தையும் சேர்த்துக்கணும். ஒரு ஏழாவது லேயராக நவாம்சத்தை சேர்த்துக்கணும். அப்போது நவாம்சத்தில் எல்லாமே உண்டு. பிருகத் பராசர ஹோரா சாஸ்திர பிரகாரம் உண்டு, மூல புஸ்தகங்கள் பிரகாரம் உண்டு. ஒரு மூல புஸ்தகத்திலேயாவது இல்லைன்னு சொன்னால் பரவாயில்ல, எல்லா மூல புஸ்தகத்துலேயும் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ உண்டு.
எப்போ எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோம்? நவாம்சத்தில் என்னை பொறுத்த மட்டும் சேர்க்கை ரொம்ப ரொம்ப அவசியம். சேர்க்கையை நவாம்சத்தில் நான் பார்க்காம பண்ணுறதே கிடையாது. ஒரு ஒரு கிரகம் என் இது நான் ஒன்பதாக பிரிக்கப்பட்டதில்ல. ஸோ அப்போ என் கூட யார் இருக்காங்க, என்னுடைய நிலைமை எப்படி, என்னுடன் ராகு உக்காந்துட்டு இருக்கார் ஒரு பக்கம், இந்த பக்கம் ராகு உக்காந்துட்டு இருக்கார், இந்த பக்கத்தில் செவ்வாய். ஒரு உதாரணத்திற்கு நான் லக்னத்தை போட போகிறதில்ல, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். செவ்வாய் புதன் ராகு சேர்ந்துருக்கு நவாம்சத்தில், செவ்வாய் புதன் ராகு சேர்ந்துருக்கு. இது நீங்கள் இங்கே தான் சேரணுன்ற அவசியம் கிடையாது சார், எங்கே வேணாலும் சேர்த்துக்கங்க, இங்கேயே சேர்த்துக்கங்க. செவ்வாய் புதன் ராகு இந்த இடத்துல சேர்ந்துருக்கு. இப்போ ஒரு உதாரணத்திற்கு மிதுன லக்னம், மிதுன லக்னம் செவ்வாய் தசை வருது, வேண்டாம்ப்பா புதன் தசையே வருது. இந்த புதன் தசையால் உங்கள் அப்பாவுக்கு ஆபத்து கண்டிப்பாக உண்டு, புரியும் நினைக்கிறேன். புதன் தசையால் உங்கள் அப்பாவுக்கு ஆபத்துகள் இருக்கும். உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைனாலும் தன ரீதியான விரயங்கள் இருக்கும் ஜாதகருடைய அப்பாவுக்கு. காரணம் அதுதான். இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த தொடர்புகளை புரிந்து கொள்ளணும், நீங்கள் இந்த மாதிரியாக யோசிக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி குருஜி சொல்லக்கூடிய இந்த ஆறு வீடுகள் புஷ்கர நவாம்சம் என்ற அடிப்படையில் எஸ் கரெக்டாக தான் வருது. நான் அது வந்து நான் மறுக்க மாட்டேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்றாக இருக்குது அப்படின்னா கரெக்டாக வரும். ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்ன, ராசி கட்டத்தையும் பாருங்கள், நவாம்சத்தையும் பாருங்கள், ரெண்டுத்தையும் பாருங்கள். ராசி கட்டம் படி ஒரு கிரகம் நன்றாக இருந்து விட்டது, நவாம்சம் படி கேவலமாக அந்த கிரகம் சிக்கிக்கிச்சு, எங்கேயா சிக்கிக்கிச்சுன்னா ராசி கட்டத்தை மட்டும் வைத்து பலன் சொல்லாதீங்க. இல்லை ராசி கட்டத்தில் கெட்டு போச்சு ஆனால் நவாம்சத்தில் நல்லா இருக்குன்னா தோபார் நவாம்சத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. இப்போ சமீபத்தில் விஜயோடைய அவருடைய ஜாதகத்தில் பார்த்த மாதிரி ராசி கட்டத்தில் ரவ புதன் சனி மற்றும் இது அவருடைய புதன் சனி சனி சூரியன் இவங்க ரெண்டு போ ரெண்டு பேருடைய தொடர்பில் கடுமையான பாபத்துவமாகி குருவுடைய பார்வையில் இருக்குது, ஆனால் நவாம்சத்தில் சுபத்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்கன்ற. ராசி கட்டத்திலே அவர் ஆட்சியாக இருக்காருப்பா அவரு. நீங்கள் ராசி கட்டத்திலும் ஆட்சி, நவாம்சத்திலும் நல்லா இருக்காருப்பா, அப்படி எடுத்துக்கங்க. இதுதான் காமனான ஒரு அணுகுமுறை.
வேணும்னா ராசி கட்டம், வேண்டாம் வேணும்னா நவாம்ச கட்டம் போகக்கூடாது. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் பத்து பேருக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ரீச் ஆகணும். அண்ட் ரெண்டாவது ஹைப் பட்டன் வந்துன்னா கண்டிப்பாக அழுத்திக்கங்க. ஓகே, அப்போ தான் இந்த வீடியோ இன்னும் பத்து பேருக்கு ரீச் ஆகும். நிறைய பேருக்கு உங்களால் ரீச் பண்ண முடிகிற எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்கள். Okay, so concept needs to be அந்த தாட் தெரிஞ்சுக்கணும். அந்த கான்செப்ட் ஏன் உருவாகுது, எதுக்காக சொல்லப்பட்டது. அந்த காலத்தில் மூல புஸ்தகம் இவ்வளோ தூரம் சொன்ன மூல புஸ்தகத்தை எழுதினவங்கெல்லாம் வந்து தவறா? இல்லைல்ல, அவங்களுக்கும் ஏதோ புரிஞ்சிருக்கு தானே எழுதியிருக்காங்க. அவங்களுக்கும் பரம்பொருள் அருள் இருக்குது அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.